ஆர்.கே. நகர் இடைத்தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது. வாக்காளர்களுக்கு பெரும் அளவில் பணமும் பரிசு பொருட்களும் கொடுக்கப்பட்டன என்ற புகாரின் பேரில் அந்த தேர்தல் ரத்து செய்யப்பட்டது. மீண்டும் தேர்தல் அறிவிக்கப்பட்டு நடைபெறவிருக்கின்றது. அன்று ஒதுக்கிய அந்த சுயேட்சை சின்னங்களை, குறிப்பாக தொப்பி சின்னம் போன்றவற்றை இந்த தேர்தலில் தடை செய்ய வேண்டும். அடுத்த தேர்தலில் வேண்டுமானால் அந்த சின்னத்தை பயன்படுத்திக் கொள்ளலாமே ஒழிய நடக்கும் ஆர்.கே. நகர் தொகுதியில் தொப்பி சின்னத்தை கட்டாயம் பயன்படுத்தக்கூடாது. மேலும் தொப்பி மட்டுமல்ல, சுயேட்சைகளுக்கு கொடுத்த இதர சின்னங்களையும் பயன்படுத்தக்கூடாது. அடுத்த தேர்தலில் இவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பணம் கொடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் இந்த தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சின்னம் இருந்தால் ஏற்கனவே பணம் பெற்றவர்கள் அதற்கு ஆதரவாக வாக்களிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இது ஜனநாயக மரபுக்கு, நெறிமுறைக்கு முற்றிலும் மாறானது. இதை தேர்தல் ஆணையம் உணர்ந்து அந்த சின்னங்களுக்கு தற்காலிகமாக தடை விதிக்க வேண்டும்.